நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்துறையில் 10 வருட கால அனுபவம் வாய்ந்த ALP ஜோதிடர் ஸ்ரீ குரு சிம்மம் ரங்கநாதன் சார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ நம்ம ஜாதக ரீதியாக பார்த்தோம்னா மாந்தி தோஷம் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. கேரளாவில் தான் இது அதிகமாக பேசப்படுது. இப்போ தமிழ்நாட்டில் நிறைய ஜோதிடர்கள் வந்து ஜாதகம் பார்க்கும்போது இதை மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க மாந்தி தோஷம். மாந்தின்றது என்ன? மாந்தி தோஷம் நீங்கிறதுக்கு என்ன பரிகாரம்?
கண்டிப்பா. ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி, இன்னைக்கு நம்ம ஜாதகத்துல எல்லாம் மாந்தி மாந்தின்னு ஒரு கிரகம் இருக்கும். ஜாதக கட்டத்தில் மா அப்படின்னு குறிச்சிருப்பாங்க. முதல்ல இந்த மாந்தின்னா என்ன, இது தரக்கூடிய பிரச்சனைகள் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். மாந்தியை வந்து சனியோட உபகிரகமாக சொல்கிறாங்க. இப்போ சனி பகவான் இருக்காருன்னா சனியோட பையன் மைந்தன்னு சொல்கிறது உண்டு. சனிக்கு உபகிரகம், ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு உபகிரகம் உண்டு. சூரியன்னா காலன்கிறது உபகிரகம், சந்திரனுக்கு ஒன்று, புதனுக்கு பார்த்தீங்கன்னா அர்த்த பிரகடனன் வருவார், சந்திரனுக்கு வந்து பரிகன் அப்படின்னு இருக்கும், சுக்கிரனுக்கு பார்த்தீங்கன்னா இந்திரதனுஷு அப்படிங்கிறது ஒன்று இருக்கும், குருக்கு யமகண்டன், குருக்கு யமகண்டன் ஒரு கிரகம், சனிக்கு பார்த்தீங்கன்னா மாந்தி, ராகுக்கு ஒரு கிரகம் இருக்குது, கேத்துக்கு ஒரு கிரகம் உண்டு, செவ்வாய்க்கு தூமன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். வியதீபாதன் தான் ராகுக்கு, கேத்துக்கு வந்து உபகேத்து அப்படின்னு இருக்கும். இப்படி 9 கிரகங்களுக்கும் 9 உபகிரகங்கள். இந்த மாந்திங்கிறது தான் குளிகை அப்படின்னு, குளிகை காலம் சொல்கிறது தான் மாந்தி உருவாகக்கூடிய காலம். குளிகனும் மாந்தியும் ஒன்று தான். ஏன் இந்த குளிகன்னு பேர் வந்ததுன்னா, இது ராமாயண காலத்தில் நடந்த நிகழ்வாக ஒரு கதை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராவணன் எல்லா வெற்றி பெற்று தனக்கு மீதான் மிஞ்சியதை யாரும் இல்லைங்கிற அந்த நிலவுக்கு போய் நவக்கிரகங்களையே தன் படியாக போட்டு நவக்கிரகங்களையும் சரி தேவர்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருந்தான். இப்போ இந்த மண்டோதரி, ராவணனுடைய மனைவி மண்டோதரி கர்ப்பவதியாக இருக்கா. அப்போ ஒரு ஆண் குழந்தை பிறக்க போகுது. ஏன்னா ராவணன் மிகப்பெரிய ஞானவான். ராவணன் வந்து அப்படி ஒரு சிவபக்தியில் அவன் மாதிரி சிறந்தவன் இல்லை. அவன் என்ன சின்ன அவன் பண்ணின தப்பு நான்கிற அகங்காரத்தால் செய்த தவறுகள் தான், தன்னுடைய உடன்பிறப்பிற்காக செய்த தவறுகள் தான் அவனோட தவறாக சொல்லணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ராவணன் பெரிய கிரந்தங்களை எல்லாம் எழுதியிருக்கான், ஒரு மந்திர மாலைகளையே கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். அப்போ இந்த ராவணன் வந்து இந்த குழந்தை பிறக்க போகுதுன்னு முடிவானோன்னா, ஆண் குழந்தைங்கிறது அவனுக்கு ஞானி, அவனுக்கு ஆண் குழந்தை பிறக்க போகுதுன்னு தெரிஞ்சுட்டு அப்போ இந்த நவக்கிரகங்களை எல்லாம் கூப்பிட்டு ஒரு கட்டளையிடுறான், எனக்கு பையன் பிறக்க போகிறான், எல்லாரும் எந்த இடத்தில் இருந்தால் நல்லதோ அந்த இடத்துல இருங்கன்னு சொல்லிடுறான்.
அவனுக்கு பேர் அந்த இந்திரஜித் பிறக்கிறதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு இது. அப்படி ஒரு கிரக நிலையில் ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா அதை வெல்லவே முடியாது, மரணமே இல்லாத நிலையில் அந்த குழந்தை இருக்கும். அப்போது நவக்கிரகங்கள் எல்லாம் உட்கார்ந்து ரொம்ப ஐயோ என்னடா இப்படி ஒரு நிலைக்கு ஆளாயிட்டோமே, அவனை ஜெயிக்கவே முடியாது, இப்படி ஒரு கிரக நிலை இருந்தால் நவக்கிரகங்களே யோசிக்கிறோம். இப்போ சனி பகவானுக்கு வேர்த்து விறுவிற்கிறதாம், வேர்க்க வேர்க்க தொடச்சு தொடச்சு எடுக்கிறார் அழுக்கு. நம்ம வேர்வை தொடச்சோன்னா அழுக்கு வரும் இல்லையா, அதே மாதிரி சனியினுடைய சரீரத்திலிருந்தும் ஒரு அழுக்கு வருது. அது உருண்டையாக உருட்டினா அது குளிகை ஆயிடுச்சு. இப்போ மருந்தெல்லாம் குளிகை கொடுப்பாங்களா, அந்த மாதிரி இருந்தால் அதுக்கு ஒரு உயிர்த்தன்மை வந்துருச்சு. இது குளிகன், அதுதான் மாந்தி. அப்போது எல்லா கிரகங்களும் சரியான நிலையில் இருக்கிறப்போ குரு பகவான் வந்து இந்த குளிகனை, அந்த மாந்தியை வந்து இந்திரஜித்தோட 8ஆம் இடம்ங்கிற ஆயுள் பாவத்தில் தூக்கி போடுன்றார். அங்கிருந்த ராமாயண காலத்திலிருந்து தான் மாந்திங்கிற ஒன்று ஆரம்பமாகுது. எட்டில் மாந்தி இருந்தால் ஆயுள் தோஷம். நமக்கு ஜாதகத்தில், நம்ம ஜாதகத்தில் லக்னம் ஒன்று இருக்கும், அதிலிருந்து ஒவ்வொரு இடமா எண்ணிட்டு வந்தீங்கன்னா 8ஆம் இடத்துல மாந்தி ஆயுள் தோஷம். 5ஆம் இடத்துல மாந்தி இருந்ததுன்னா பித்ரு தோஷம், பித்ருவர்க்க தோஷத்தை சொல்லும், பிரேத்த சாபம் சொல்லும். 6ல் இருந்தால் இந்த தீராத கடன்கள்னால, தீராத கடன்னா நம்ம வாங்குற இந்த லோன் மாத்திரம் இல்லை, பூர்வ ஜென்ம தந்தை வழி கர்மங்களை குறிக்கக்கூடிய இடம் 6வது இடம். 7ல் மாந்தி இருந்தால் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. 2ல் மாந்தி இருந்தால் குடும்ப தோஷம். அப்போ 2, 4, 5, 7, 8, 12. 2ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடங்களில் மாந்தி இருந்தால் திருமண வாழ்க்கை கண்டிப்பாக பிரச்சனையை தரும், சுப காரியங்களிலெல்லாம் பிரச்சனையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்னு ஜோதிட சாஸ்திரம் கூறுது. அப்போ இந்த திருமண தடை ஏற்படுது, குடும்பத்தில் ஒரு நிம்மதியின்மை, வாக்கு தோஷத்தினால் வரக்கூடியது, பூர்வ கர்மவினை தோஷம். இப்போ இந்த மாந்தி தோஷத்துக்கு நிவர்த்தி தான் என்ன அப்படின்னா, இப்போது நம்ம இதுபடி ஒவ்வொரு ராசியும் ஒரு தமிழ் மாதத்தை குறிக்கும் இல்லையா? இப்போ மேசராசினா சித்திரை மாசத்தை சொல்லும், ரிஷபம்னா வைகாசி, மிதுனம்னா ஆனி, கடகம் ஆடி, சிம்மம் ஆவணி மாசத்தை சொல்லும், சிம்மராசி ஆவணி. கன்னியா மாசம்னா அது புரட்டாசியை சொல்லும். இப்போ புரட்டாசிங்கிறது கன்னியா மாதம், அதனால தான் புரட்டாசி விசேஷம் பெருமாள் வழிபாட்டுக்குன்னு சொல்கிறோம். துலா ராசி ஐப்பசி, அதான் துலா மாசம்னு சொல்லுவாங்க. கார்த்திகை மாதம்தான் விருச்சிக ராசி கார்த்திகை, தனுசு ராசி மார்கழி, மகர ராசி தை, கும்பராசி தான் மாசி, மீன ராசி தான் பங்குனி. இப்படி 12 ராசிக்கும் 12 மாதங்கள். இதில் நம்ம ராசி கட்டத்துக்குள்ளே ஏதோ ஒரு இடத்துல மாந்தி உட்கார்ந்துருப்பார்.
அந்த ராசி எந்த தமிழ் மாதத்தை குறிக்கிறதோ, அந்த ராசி எந்த தமிழ் மாதத்தை குறிக்கிறதோ அந்த நாளில் முக்கூடல்னு சொல்கிறோம். 3 நதிகள் சங்கமிக்கக்கூடிய இடத்துக்கு போய், அல்லது முக்கடல் அந்த மாதிரி சங்கமிக்கிற இடத்துக்கு போய் நம்ம குளித்து அங்கே இருக்கக்கூடிய அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகர் இருப்பார் பாருங்க, அவரை 9 சுற்று சுற்றி அர்ச்சனை செய்து தேங்காய் உடைச்சு இந்த தோஷம் குறையணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த தோஷம் குறையும். அப்படி இல்லை அப்படிங்கிறப்போ திரு ஆலங்காடு, திருவாலங்காடு சென்று சிவபெருமானை வணங்குதல், இது மாந்தி தோஷத்துக்கு நிவர்த்தியாக இருக்கும். திருநாரையூர் அப்படிங்கிற இருக்கிற பெருமாள், திருநாரையூரில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு போய் அர்ச்சனை பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தால் போதும். எல்லா இடத்துலையும் ஆனால் 9 பிரதட்சணங்கள் சுற்றி சுற்றி நமஸ்காரம் பண்ணிட்டு வரணும். மாந்தீஸ்வரர் கோயில்னு ஒன்று இருக்குங்க. ஈரோடு மாவட்டம் ஓலப்பாளையத்தில் மாந்தீஸ்வரர் கோயில், இங்கே சென்று வரணும். ஆனால் இங்கே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் பிறப்பு நட்சத்திரம், நம்ம ஒரு ஜென்ம நட்சத்திரம்னு பிறந்திருப்போம், இன்றைக்கி ஒரு தசாபுக்தி போயிட்டுருக்கோம். இந்த ரெண்டுக்கும் அச்சய ராசின்னு அதை சொல்கிறோம். இந்த ரெண்டுக்கும் எந்த நாள் எந்த கிழமையில் போய் நம்ம செஞ்சால் நமக்கு நல்லதுங்கிறத நமக்கு ஜாதக ரீதியாக ஆய்வு பண்ணி அதுக்கு தகுந்த டைமில் போய் இந்த பரிகாரம், சும்மா எல்லா பரிகாரமும் எல்லாருக்கும் செட் ஆகிடாது. காலம் நேரம் பார்த்து சொல்லணும். நிறைய பரிகாரங்கள் சொல்கிறோம். இந்த பரிகாரம் உங்கள் ஜாதகத்துக்கு எப்போ பண்ணினா எடுபடும்னு சொல்கிறோம். குளிகை காலத்தில் கடனை திருப்பி அடைத்தேன் நடக்கவில்லைன்னு சொன்னால் உங்கள் ஜாதகத்தில் முதல்ல அது கடன் தீரக்கூடிய காலகட்டமாக இருக்கான்னு முதல்ல பார்க்கணும் இல்லையா? காமனாக சொல்கிறோம், இந்த பொதுவான மருந்துகள் எல்லாருக்குமே ஆகும். 4 தடவை அது முயற்சி பண்ணுறப்ப நடக்கும். 10 தடவை பகீரதனோட வையா நீங்கள்லாம் முயற்சி பண்ணிட்டு போகிறீங்க. அவன் கங்கையை இது கொண்டு வரதுக்குள்ள அவன் பட்ட பாடு அவனுக்கு தான், எம்பாடு உம்பாடுன்னு ஆயிடுச்சு அவனுக்கு. அத்தனை பிரச்சனைகள் இருந்திருக்கு பகீரதனுக்கு. ஒரு தடவை பண்ணிட்டு எனக்கு நடக்கலைன்னு தயவு செய்து சொல்லாதீங்க. மீண்டும் மீண்டும் அந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்து வரதான் நமக்கு எல்லாமே கிடைக்கும். ஸோ நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி மாந்தி தோஷம் நிவர்த்தி பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜோதிடரை அணுகி நல்ல கால நேரங்களை குறித்து அந்த டைமில் குறிப்பிட்ட அந்த நேரத்தில், அதுதான் டியூனிங் பாயிண்ட், அந்த நேரத்தில் போய் பண்ணுறப்ப கண்டிப்பாக இந்த தோஷத்திலிருந்து நிவர்த்தியாகும். இந்த மாந்தி தோஷம் அப்படிங்கிறது எல்லாரோட ஜாதகத்திலையும் கண்டிப்பாக இருக்கும். முக்கியமாக திருமண தடை இருக்கிறவங்க, இப்போ 40 வயசு ஆயிருக்கும் திருமண தடைம்பாங்க. இவங்களுக்கு 2லேயோ 4லேயோ 5லேயோ 7லேயோ 8ஆம் இடம் 12ஆம் இடத்தில் மாந்தி இருக்கிறவங்களுக்கு இதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். இவர்கள் இந்த பரிகாரத்தை செய்ய திருமண பாக்கியம் கூடி வரும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையா மாந்தின்றது யாரு, மாந்தி உருவான விதம் என்ன, அதை நீங்கிறதுக்கு என்ன பரிகாரம் செய்யலான்னு ALP ஜோதிடம் மூலமா ரொம்ப அருமையா சொன்னீங்க. நன்றிகள்.
நன்றி.
இன்றைய பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஜோதிடம் ரீதியா ஆலோசனை பெறணும் அப்படின்னா நீங்க ரங்கநாதன் சாரை தொடர்பு கொள்ளலாம். வீடியோலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்பர் இருக்கு, நீங்க காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளலாம். இந்த சேனலை எல்லாருமே மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிகள்.